ஹலோ, இன்னைக்கு sepankizhangu chips பண்ணி காட்டலான்னு இருக்கேன். சிலர் வந்து sepankizhangu வேக விட்டுட்டு அதை கட் பண்ணிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் மிளகா பொடி, உப்பு, பெருங்காயப்பொடி அதெல்லாம் போட்டு கலந்து வைப்பா. நான் எப்படி பண்ணுவேன்னா, வேக விட்டு எடுத்த sepankizhangu cut பண்ணிட்டு இந்த அதில் கலக்க வேண்டிய சாமான்லாம் கலந்து அரிசி மாவு, மிளகா பொடி, பெருங்காயம் அதெல்லாம் போடுறோம் இல்லையா, மஞ்சள் பொடி அதெல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுப்பேன். இது யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுவோம். பட் நான் வந்து ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்கா மாதிரி ஒரு ஐடியா ஒன்று கண்டுபிடிச்சேன். அது எப்படின்னா, ஒரு நாளைக்கு அரிசி மாவு பார்த்தாக்க இல்லாத மாதிரி இருந்தது. இந்த sepankizhangu வேக விட்டாச்சு, இது எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு நினைக்கும் போது ஆற்றுல வந்து ஒரு தேங்குழல் மாவு இருந்தது. சரி, இதை போட்டு பொரிச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு அதை மிக்ஸ் பண்ணி நான் வந்து பொரிச்சேன். அவ்வளோ ஜோராக இருந்தது. பொதுவாக எப்பயும் நம்ம பொரிக்கிறத விட நல்ல கிறிஸ்பினஸ். அதுலேருந்து நான் இப்போ எப்படி என்ன பண்ணுறேன்னா, உளுத்தம் பருப்பை வறுத்து தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு கொஞ்சம், இந்த உளுத்தம் பொடி கொஞ்சம், அதை கலந்துக்கிறேன். ஏன்னா நம்ம உளுத்தம் பொடி யூஸ்வலாக ஆற்றுல நம்ம இந்த டாங்கர் பச்சடிலாம் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதனால இதை மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது நிஜமாவே. அவ்வளோ கிறிஸ்பினஸ் அப்படி இருக்கு. இப்போ அந்த sepankizhangu சிப்ஸுக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க, sepankizhangu நாங்கள் இன்னைக்கு ஒரு 1 கிலோ திட்டத்துக்கு பண்ண போறோம். அதே நல்லா ஆற்றுல எல்லாரும் சாப்பிடுவோம் இல்லையோ தொட்டுட்டு, நான் அடுத்த நாள் கூட வச்சுக்கலாமே. அதை இது வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இதுக்கு பாருங்க, உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சேன். ஆற்றுல பொடி இருக்கு, இருந்தாலும் இப்போ வறுத்து உங்களுக்கு காட்டலான்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். உளுத்தம் பருப்பு, அரிசி மாவு பொடி, மிளகா பொடி, பெருங்காயம், மஞ்சள் பொடி, உப்பு, பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவை. ஃபர்ஸ்ட் இப்போ குக்கர்ல அப்படியே நான் வந்து இந்த sepankizhangu போட போறேன். ஜலத்தை வச்சு கொஞ்சம் சுட்ட உடனே போடுறேன். இது கொள்ற அளவு போட்டாச்சு. இப்போ இது மூடிடலாம். மூடிட்டு வெயிட்டு போட வேண்டியது. இப்போ பொதுவாக எங்காத்துல இது சாதம் வைக்கணும்னா இந்த ப்ரெஷர் பேனில் 5 சவுண்டு வந்தால் தான் நல்லா இருக்கும் சாதம். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து இதில் ஒரே ஒரு சவுண்டு விட்டா போதும் இந்த சேப்பங்கிழங்குக்கு. ஏன்னா ரொம்ப குழஞ்சி போயிடுதுன்னா நம்மளால கட் பண்ண முடியாது, நல்லா வராது. அப்படி முடியாதவ தனியாகவே வேக விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே அப்பப்போ கண்காணிப்புலேயே வேக விட்டு அதை கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு இல்லை நீங்கள் குக்கரில் ஆல்ரெடி வேக விட்டுருக்கீங்கன்னா அது உங்கள் ஆத்த குக்கருக்கு தகுந்தபடி வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது சவுண்டு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த உளுத்தம் பருப்பை வறுத்துக்கலாம். கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆற்றுக்கு யூஸ் ஆகும். அப்பப்போ இதை சிப்ஸ் பண்ண பச்சடிக்கு, ஜாங்கர் பச்சடிக்கெல்லாம் யூஸ் ஆகும் பாருங்க. இது நல்லா எப்பயும் வறுத்துப்போம் இல்லையா பச்சடிக்கு, அந்த மாதிரி வறுத்துக்கலாம். வாசனை வர நல்லா. இதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் தான். பட் அரைச்சி வச்சுட்டோம்னா நமக்கு மிக்சியும் வந்து கொஞ்சம் ஓரளவு போட்டால் தானே அரையும். அதுக்காக தான் நான் அவ்வளோ போட்டிருக்கேன்.
இதெல்லாம் நான் சின்னதாக தான் அடுப்பை வச்சு வறுத்தேன். இதோ நல்லா சிவப்பாக எடுத்து இதை அணைச்சிட்றேன். நல்லா வாசனை வருது. இது ஆறட்டும். ஆறின உடனே இதை பொடி பண்ணிட்டு காட்டுறேன்.
ஓகே.
இதெல்லாம் நல்லா அந்த முக்கா வேக்காடு சொன்னேன் பாருங்க, 2 சவுண்டு தான் விட்டோம். இவாத்து ப்ரெஷர் பேனுக்கு 2 சவுண்டு விட்டா போதும், நல்லா வெந்துடுத்து. நீங்கள் அவாத்து குக்கருக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு விட்டுக்கோங்க, இல்லை தனியாக வேக விடுங்க. இதை உரிச்சுட்டு இப்போ கட் பண்ணிட்டு காட்டுறேன். வறுத்த உளுத்தம் பருப்பை நல்லா நைஸாக மிக்சியில் திரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் அந்த சேப்பங்கிழங்கெல்லாம் பாருங்க, இதோ நல்லா உரிச்சாச்சு. உரிச்சுட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி கலக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இதால் நம்ம நார்மல் ஸ்பூனே நான் உங்களுக்கு காட்டுறேன். எவர்சில் ஸ்பூன் நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதால் பாருங்க ஒரு 4 போட்டுக்கிறேன் நான். ஏன்னா இது 1 கிலோ திட்டம். இதுக்கு நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் உளுத்தம் பொடி, உப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். அப்புறம் மிளகா அப்படியே ஒரு அரை ஸ்பூன். இவாளுக்கெல்லாம் குழந்தைகள் சாப்பிட்டதால காரம் கம்மியாக வேணும், உங்களுக்கெல்லாம் எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் திட்டத்துக்கு போட்டிருக்கேன். அடுத்து பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் திட்டத்துக்கு அதை போட்டாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் சாதாரண எண்ணெய், காஞ்ச எண்ணெய் ஒன்று ஒன்றே இல்லை, ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுக்கோங்க போதும். விட்டுட்டு அதை கலந்துருவோம். இதில் இந்த sepankizhangu போடுறேன். இதெல்லாம் அது கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அப்படியே போடுவோம். இப்போது எண்ணெய் காஞ்சதுமே இப்போ இந்த கலந்து வச்சுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், அப்போதான் ஈவனாக நல்லா வேகும். பார்த்தீங்களா, நல்லா கர கர கரன்னு ஆயிடுத்து. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம நார்மலாக பண்ணுறது அந்த ஏற்கனவே நம்ம அப்படியே அரிசி மாவை பெரட்டி பண்ணுவோம் இல்லையா, அதை விட இது நல்லா கிறிஸ்பினஸாக இருக்குது இந்த உளுத்தம்பொடி போடுறதால. இங்க பாருங்க, இப்போ இதை நல்லா ஒரு ஈடு நான் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி இன்னும் 2-3 ஈடு இருக்குது, அதை நான் போட்டு எடுத்துருவேன். இதே மாதிரியே எல்லாரும் பண்ணி பாருங்க. இது நம்ம நார்மலாக பண்ணுறதை விட டைம் எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 ஹவர்ஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் உடனே மூடாதீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாட வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ ராத்திரி தொட்டுக்க போகிறோன்னா பகல்லே பண்ணி மூடி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.